துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். தூய ஆவியே மாற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் கொடியை ஆசீர்வதித்தருளும். தூய ஆவியானவருடைய பெயரால் இந்த ஆலயம் திருநிலைப்படுத்தப்பட்டு கடந்த நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நீர் எங்களை வழிநடத்தியதை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அதனுடைய அடையாளமாக இந்த யூபிலி ஆண்டை உமது இரக்கத்தையும் அன்பையும் நினைத்து நன்றி செலுத்துகிற ஆண்டாகவும், எங்களுடைய விண்ணப்பங்களையும் புகழ்ச்சியும் செலுத்துகிற ஆண்டாகவும் இந்த யூபிலி ஆண்டை அர்த்தமுள்ள விதத்திலே கொண்டாட இந்த கொடியை நாங்கள் தயார் செய்திருக்கிறோம். இறையன்பிலும் பிறரன்பிலும் பல்வேறு விதமான நற்சேவைகளை எங்களை வளர்த்து கொள்ள இந்த கொடியை உற்று நோக்கிற ஒவ்வொரு தருணமும் எங்களுக்கு உதவுவதாக. தூய ஆவியாருடைய கனிகளையும் கொடைகளையும் வரங்களையும் நாங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொள்வோமாக. இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்கள் ஒவ்வொருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த ஆண்டு முழுவதும் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் மடியாளின் தாயுமாகிய தூய கன்னிமரியாளையும் எம் பாதுகாவலராகிய தூய ஆவியாரையும் நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
என்னுடைய இருக்கிற தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
அது வந்து நமது திருவிழா அன்பு.